அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். இந்த தருணத்தில் உறுதியாகவே நவம்பர் மாதம் வீடு தேடி வரும் இந்த குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலும் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவும் நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே ராசியின் அதிபதியான செவ்வாயின் ஆட்சி பலம், குருவினுடைய பார்வை செவ்வாயின் மீது கிடைப்பது, செவ்வாயுடன் ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் இணைவது என பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ்வதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னதாக இந்த நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானமாகிய 4இல் ஆட்சி பலம் பெற்று 11ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க குரு பகவான். குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் கூட சுகஸ்தானத்தில் தான் இந்த மாதம் முழுவதும் வலம் வருவதால் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்கிறாருங்க. ராகு லாபஸ்தானத்தில் அமருவதால் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சதய நட்சத்திரத்தில் மிக வலுவாக அமரக்கூடிய இந்த வேளை ஆட்சி பலம் பெறுவதற்கு இணையான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராகு கேதுவிற்கென தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதால் சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. கேது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் வலுவாக வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் விலகி துணிச்சலுடனும் சிறப்பாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக செவ்வாய் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. ஆனால் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அங்கு ஆட்சி பலம் பெற்று அஷ்டமாதிபதியாக அமர்ந்திருப்பதோடு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நவம்பர் மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக தனது சொந்த ராசியாக இருக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். 6இலிருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று 7இல் ஆட்சி பலம் பெறுவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
ஜென்ம ராசியை வலுவாக பார்ப்பதால் நினைக்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் 7 மற்றும் 8 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். அதே போன்று சூரியனும் 7 மற்றும் 8 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் ராசியின் அதிபதியுடன் இணைந்திருப்பதால் சிறப்பான மாற்றங்கள் சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மேக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. எனவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணவரவு நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்ட யோகமாக உங்களை தேடி வரும். குறிப்பாக பணவரவு எந்த விஷயத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். பணவரவு இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் தடைபற்ற காரியங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகி பணவரவு நிச்சயம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதால் பணவரவு அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்துல பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வேலை வாய்ப்பு அமையலாம் அல்லது சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக அமையலாம். கொடுத்த பணம் வராமல் இருந்த சூழலில் அவை வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது பிறரை நம்பி ஏமாந்து முதலீடு செய்து பணத்தை இழந்த சூழலில் அந்த பணத்தை மீட்பதோடு மட்டுமல்லாது பல புதிய பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் வீடு தேடி வரும் முதல் நல்ல செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இரண்டாவது மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுவது வீடு தேடி வரும் நல்ல வாய்ப்பில் குட் நியூஸில் மிக முக்கியமான இரண்டாவது நிகழ்வாக இருப்பது நிச்சயமாக சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு கைகூடும். சப்தமாதிபதி சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் அவற்றை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதால் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. மூன்றாவது மிக முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுவது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக நீண்ட நாள் முயற்சி செய்தும் வெற்றி அடையாத பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் வீடு தேடி வரும் நல்ல செய்தியில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவது. எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் கனகச்சிதமாக கைகூடுவதோடு எதிர்பாராத நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அது மட்டுமல்லாது தொழில் ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை செய்யக்கூடிய நிகழ்வுகள் போன்ற அனைத்துமே வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான வளர்ச்சியையும் மனநிறைவையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த நவம்பர் மாதத்தில் அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காவது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுவது உறுதியாகவே உங்களுக்கு ஒரு புதிய உறவு கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அது நண்பராக இருக்கலாம். அந்த நண்பருடைய உறவு என்பது உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக புதிய நண்பர் கிடைக்கலாம் அல்லது நண்பரே உங்களது உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே நான்காவது குட் நியூஸாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மனமகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைவாக காணக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஐந்தாவது வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான குழப்பம், சிக்கல், மன வருத்தம், வேதனை, அவமானம் என்று பல நெருக்கடிகளில் இருந்து மன நிம்மதியை துளைத்து மன வருத்தத்துடன் இருந்த மேசராசிக்காரர்களுக்கு மன நிம்மதியுடன் பணிகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் வீடு தேடி வரும் ஐந்தாவது குட் நியூஸாக உறுதியாக அமைய போகிறது. எனவே நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் அனைத்து பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த நவம்பர் மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து உங்களுடைய குலதெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி வீடு தேடி வரும் குட் நியூஸாக பல நிகழ்வுகளில் இந்த ஐந்து செய்தி மட்டுமல்ல பல நிகழ்வுகளில் விரைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.